திருவள்ளுவரை யாரும் கறைப்படுத்த முடியாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
உலக பொதுமறை இயற்றிய திருவள்ளுவர் தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்த ஆளுநர் ஆர் என் ரவி காவி உடையில் திருநீறு பூசப்பட்ட வள்ளுவர் படத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பெரும் புலவரும் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் துறவியுமான திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் காவி உடையில் திருவள்ளுவர் படத்தை பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூற்றி முப்பத்தி மூன்று அடியில் சிலையும் தலைநகரில் கோட்டமும் அமைத்து போற்றும் குறளோவிய தமிழ்நாட்டில் வள்ளுவரை யாரும் கரைபடுத்த முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழினத்தில் பிறந்து அமுத தமிழில் அறம் உரைத்து உலகம் முழுமைக்குமான நெறிகள் சொன்னவர் வான்புகழ் வள்ளுவர் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது எக்ஸ் தளத்தில் திருவள்ளுவர் தின வாழ்த்து செய்தியில் புகழாரம் சூட்டியுள்ளார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டையும் முயற்சி மட்டுமே வெற்றியை தரும் என்ற தன்னம்பிக்கை ஊக்கத்தையும் அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்ற கருத்தியலையும் வழிகாட்டியவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பிறப்பால் அனைவரும் சமம் என்ற கருத்தை வலியுறுத்திய வள்ளுவருக்கு மதச்சாயம் பூசும் வகையில் ஆளுநர் பதிவிட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.